அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு வரக்கூடிய கொலை மிரட்டல்கள் இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோல முழுமையாக பேச போறோம். வாங்க பார்க்கலாம். இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க சீமானவர்களுக்கு ஏகப்பட்ட நெருக்கடி பார்த்தீங்கன்னா தற்போது தமிழக அரசாங்கத்தாலையும் இன்னொரு பக்கம் மர்ம நபர்களாலையும் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பொதுக்கூட்டம் போடுற அப்படின்னு சொன்னா சீமானவர்களுக்கு இந்த பகுதியில் இடம் தரக்கூடாது, மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல இடம் கொடுக்கக்கூடாது, அப்படியே மீறி இடம் கொடுத்துட்டாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த பொதுக்கூட்டத்தை முடிக்கணும் அப்படின்னு ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விதிமுறைகளை போட்டு சீமானவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தையே நடத்த வேணாம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கொஞ்ச நாளாகவே ஒரு சில மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியை கலைச்சிடுங்க அப்படின்னும் அல்லது கட்சி தலைவர் இல்லாம கட்சி செயல்படும் அப்படின்னு ஏகப்பட்ட வசனங்களை சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்றத சீமான் ரொம்பவே நகைச்சுவையாக செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருந்தாரு. ஒரு முக்கியமான அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவரை எப்படி இந்த மாதிரி துணிச்சலாக மிரட்டுறாங்க, அதுவும் காவலர்கள் இந்த மாதிரி விஷயத்தை எப்படி கவனிக்காம விடுறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட முறையில கேள்வி எழுப்பிட்டா வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சென்னையுடைய கமிஷனரான அருண்குமார் ஏற்கனவே சைபர் கிரைமிடம் சீமானுடைய அலைபேசியை கண்காணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் காவலர்கள் இந்த ஒரு விஷயத்தை ரொம்பவே லேஸ்ல விடுற ஒரு காரணத்தினால தான் நேரடியாக சீமானுடைய வீட்டுக்கே மிரட்டல் வர அளவுக்கு இந்த ஒரு விஷயம் பெருசாகி இருக்கு. இருந்தாலும் காவலர்கள்னு ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் எதனால் இந்த மாதிரி மிரட்டல்கள் வருது அப்படின்றத ஆராய்ஞ்சா மட்டும்தான் உண்மையிலேயே எந்த இடத்துல இருந்து சீமானவர்களுக்கு அதிகமான மிரட்டல் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு திமுக நபர்களுமே சீமானை எப்படி ஒழிச்சு கட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இது ஏன் திமுகவுடைய வேலையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஏற்கனவே ஒரு பக்கம் குற்றச்சாட்டு எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை சென்னையுடைய கமிஷனர் அருண்குமார் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாரா மாட்டாரா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.